குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் ஆண்டுகள் 60 வருஷத்தில் 38வது வருஷமாக இருக்கக்கூடியது அந்த குரோதி ஆண்டு. வரக்கூடிய ஆண்டு குரோதி ஆண்டு. குரோதி அப்படிங்கிற பெயரே ஒரு நெகட்டிவான ஒரு பேர் தான். அப்போ கடந்த சில வருஷங்களை போல இல்லாம இந்த வருஷம் கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாவே இருக்கு. குரோதி அப்படின்னு சொன்னா பகைத்தன்மை, ஒரு விரோதத்தன்மை, நாட்டுல எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். நாடுகளுக்குள்ள சண்டைகளும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். இந்த குரோதி ஆண்டுல ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. முக்கியமா குரு பெயர்ச்சியும் ஆண்டு இறுதியில சனி பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. மகர கும்ப ராசிகள் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கக்கூடிய சனி பெயர்ச்சி. கடக ராசிக்காரர்களும் இதுல இருந்து பெருசா சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் இந்த குரோதி புத்தாண்டுல நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். நம்ம இந்த பதிவில் இந்த குரோதி ஆண்டை பற்றியும் தமிழ் வருஷ பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையும் முடியும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையும் வச்சு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கொஞ்சம் தெளிவாக புரியும். அதே போல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். குரோதி ஆண்டு, குரோதி அப்படின்னு சொன்னாலே பகைமைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆண்டில் மக்களுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகளும் பகைமையும் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவே இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன கலவரங்களும் பிரச்சனைகளும் அதிகமாக தலை தூக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வருஷம் கொடூரமான ஒரு வருஷமாகவே இருக்கும். நிறைய இடத்துல கொலை, கொள்ளை இது போன்ற நிகழ்வுகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நிறைய இடத்துல திருட்டு நடக்கிறது, பேங்க்ல கொள்ளையடிக்கிறது, பொதுமக்கள் கிட்டேருந்து வழிப்பறி கொள்ளை நடக்கிறது, இப்படிலாம் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் விவசாயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நிறைய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழல் இருக்க சான்ஸ் இருக்குது. நம்ம தேவைக்கேற்ப ஒரு உற்பத்தி இருக்காது, விளைச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சில நேரங்கள் அதிக மழையும், மழை தேவைப்படக்கூடிய நேரங்களில் மழை பெய்யாமல் போகக்கூடிய சூழலும் இருக்கும். இந்த ஆண்டில் பூகம்பம் அதிகமாக இருக்கும். மழை சில நேரங்களில் குறைச்சலாகவும் சில நேரங்களில் ரொம்ப அதிகமாகவும் மழைப்பொழிவுகள் இருக்க ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டு இருக்கும். ஃபியூச்சருக்கு ஒரு பொலிட்டிக்கல் லீடரோ ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடரோ பிறக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் ஒரு ஃபேமஸ் லீடர் இந்த பொலிட்டிக்கல் சைடாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் சைடாக இருக்கலாம், அவர் காலமாகக்கூடிய சூழலும் இந்த ஆண்டு இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ரெண்டுமே இருக்கும். அதுபோல் நாட்டில் அங்கங்கே கொலை கொள்ளை அதிகமாக ஏற்பட்டாலும் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக நிறைய சட்டங்களும் சட்ட திருத்தங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டு இருக்கும். எஜுகேஷன் சிஸ்டமில் புதிய ரூல்ஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்குது. ஸோ ஸ்கூல்ஸ், காலேஜ், யூனிவர்சிட்டிஸ் இதிலெல்லாம் சில பாட திருத்தங்களோ ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆர்மி, நேவி இந்த துறைகள்லையும் ஒரு சில சட்ட திருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்குது. ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ், சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ்க்காகவும் சில திருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆண்டு. சோஷியல், கல்ச்சுரல் அண்ட் ரிலீஜியன்ஸ் ரிலேட்டடான சில விஷயங்கள்லையும் ஒரு சில சேஞ்சஸ் சட்ட ரீதியாக கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நாடுகளுக்கு இடையே பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே போல் நாடுகள் உள்ளே இருக்கக்கூடிய சண்டைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சில பீஸ் ரெசல்யூஷன் நடக்கக்கூடிய ஆண்டாவும் இருக்கும். ஸோ ஒரு பக்கம் சண்டைக்கான ஒரு அஸ்திவாரமும் இருக்கும், ஒரு சில முக்கிய சண்டைகளுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த ஆண்டு இருக்க சான்ஸ் இருக்கு. இந்த ஆண்டுல செவ்வாய் தான் ராஜாவாக இருப்பார், சனி தான் இந்த ஆண்டுக்கு சேனாதிபதியாக இருப்பார். அதனால இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னாலே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்று ரொம்ப ஸ்லோவாகவும் சில விஷயம் நடக்கும், வேகமாகவும் சில விஷயங்கள் நடக்கும். இது அந்த அடிப்படையில் தான் நாட்டில் சில பிரச்சனைகளும் இருக்கும், அந்த பிரச்சனைக்குள்ள தீர்வும் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். அப்போது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு டைம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பிரச்சனைகள் உள்ள ஒரு ஆண்டுன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ஆண்டு துவங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த குரோதி ஆண்டு தொடங்குறது. அதே போல் அடுத்த வருஷம் 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியோட இந்த குரோதி ஆண்டு முடியும் போது சுவாதி நட்சத்திரத்தோட முடிகிறது. அப்போ இந்த ஆண்டு தொடங்கும் போதும் ராகுவோடைய திருவாதிரை நட்சத்திரம், முடியும் போது ராகுவோடைய சுவாதி நட்சத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தோம்னா ராகுவோடைய பிடிக்குள்ள இருக்கிற போல தான் தெரியுது. ராகு அப்படின்னு சொன்னாலே சூதாட்டம், கேம்பிளிங், தவறான முறைகளில் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல், பிரச்சனைகள், விரோதத்தன்மை, அதர்மம் தலை தூக்கி இருக்கக்கூடிய சூழல், இப்படி பல விஷயங்கள் இந்த ஆண்டு நடக்கிறதுக்கான தர்ம சங்கடம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஆண்டு தொடங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை பார்க்கும்போது கும்பத்துல சனி செவ்வாய் சேர்க்கையோடையே தான் ஆரம்பிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இங்கே செவ்வாய் ராஜாவும் சனி மந்திரியாகவும் இருந்து இந்த ஆண்டுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முதல் நாளே ஒன்றாவே இருக்காங்க. அது கும்பத்தில் சனியோட வீட்டில் செவ்வாய் இருக்கார். அப்போ அடிக்கடி விபத்துக்கள், தீயால விபத்துக்கள், ஆக்சிடென்ட்ஸ், எர்த்குவேக், நிலம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதன் அடிப்படையில் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் அதிகமாகவே இந்த ஆண்டு இருக்கும். மீனத்தில் பார்க்கும்போது சுக்கிரன், ராகு, புதன் சேர்க்கை இந்த ஆண்டு துவங்கும் போது ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வெளிநாடு தொடர்பு உள்ள சில வர்த்தகம்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க சான்ஸ் இருக்கு. புதன் நீச்சம் பங்கம் அடைகிறதால பிரச்சனைகளை தாண்டி ஒரு நன்மை ஏற்படக்கூடிய சூழலும் இந்த ஆண்டு இருக்க சான்ஸ் இருக்கு. மேஷத்துல சூரியன் உச்சம் பெற்று கூட குரு இந்த ஆண்டு தொடங்கும் போது மிதுன ராசியும் கன்னியில கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பா இந்த ஆண்டு துவங்கும் போது இருக்கு. அதே போல இந்த குரோதி ஆண்டு முடியும் போது 2025 மீனத்துல நல்ல கிரக சேர்க்கை. அங்க புதன், சுக்கிரன், சனி, ராகு. நாம எதிர்பார்த்த போல சனி பெயர்ச்சி நடந்து சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கும் போயிடுறாரு. மேஷத்துல சூரியன், குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்திலையும், இந்த காலகட்டத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சும் கடகத்துல அவர் நீச்சம் அடைஞ்சு கன்னியில கேதுவும் துலாம்ங்கிற இடத்துல சந்திரனும் அமையப்பெற்று இப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்த ஆண்டு இறுதியில இருக்கு. இப்போ மறுபடியும் பார்க்கும்போது இந்த ஆண்டு இறுதியில இந்த செவ்வாய் நீச்சம் அடைகிறதாலே ஒரு சில பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வுகளும் ஏற்படக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னதான் ராகுவுடைய பிடியில இந்த ஆண்டு இருந்துன்னு சொன்னா கூட ராகு குருவுடைய வீட்டில் தான் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறதால பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவுக்கு போகாது. அதுக்கு உண்டான சொல்யூஷனும் கிடைக்கும். எல்லா ப்ராப்ளம்ஸும் கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால் ரொம்ப பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நாம் நேர்மையாகவும் நல்ல வழியில் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆண்டில் பெரிய பிரச்சனைகள் நம்ம சந்திக்க மாட்டோம். இப்போ இந்த குரோதி ஆண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்குங்கிறத நாம் பார்க்க போகிறோம். சிம்மராசி காலபுருஷ தத்துவத்தோட ஐந்தாவது ராசி சிம்மராசி. சிம்மராசிக்கு வரக்கூடிய குரோதி ஆண்டுல குருவின் சஞ்சாரத்தால 10ஆம் இடம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அப்ப வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஒரு சிலருக்கு அரசு பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். அரசாங்கத்துல முக்கியமான பொறுப்புகள்லாம் சில பேருக்கு கிடைக்கும். ஒரு சிலர் அம்பாசிடர்ஸா அப்பாயிண்ட் ஆவாங்க. அதுபோல எலெக்ஷன் ரிலேட்டடான ஒர்க்ஸ்லாம் நிறைய பேருக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு அதிகமாக ஏற்படும். இதனால் வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்த குரு 10ஆம் இடத்துல வர்றதுனால இடமாற்றம் அதிகமாக ஏற்படும். ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு அந்த குறைஞ்சபட்சம் ஒரு டிபார்ட்மெண்ட்டாவது மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். அதே போல குரு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை சுபத்துவப்படுத்துறதால இந்த காலகட்டத்திலேருந்து இவங்களுக்கு பேச்சில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். இவங்களால பேசி ஜெயிக்க முடியும். சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே மற்றவங்களை டாமினேட் பண்றவங்க, மற்றவங்களை தன்னுடைய வசத்துல இழுக்கக்கூடிய ஒரு பர்சன், எல்லாரையும் டாமினேட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஈகோயிஸ்டிக் பீப்புளாக இருப்பாங்க. நிறைய தலைமை பொறுப்பு தகுதியெல்லாம் பார்த்தா இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேரை கீழ்ப்பணிய வைக்க முடியும் இந்த காலகட்டத்தில். 10ஆம் இடத்துல வரக்கூடிய குரு 2ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துறதால சொல்லிக் கொடுத்து பிழைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோககரமாக இருக்கும். ஒரு சில ஆசிரியர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகமும், ஒரு சிலருக்கு தலைமை ஆசிரியர் பொறுப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கும். அதுபோல் ஒரு லாயராக இருப்பாங்க, அவங்க ஜட்ஜாக மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த ஆண்டு இருக்கும். பேச்சு திறமைக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல உயர்ந்த பதவியும் கிடைக்கக்கூடிய ஆண்டாவே இருக்கும். அதே சமயத்தில் 7ஆம் இடத்துல சனி ஸ்ட்ராங்காக இருக்கிறதால திருமணத்தில் தடைகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் திருமண வாய்ப்புகள்லாம் இந்த ஆண்டு இருக்கும். மற்றபடி கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகளும் வாக்குவாதமும் சில நேரங்களில் ரொம்ப நெகட்டிவாக இருந்தால் அது பிரிவினை வரைக்கும் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கும். 5ஆம் அதிபதியன்னு சொல்லக்கூடிய குருவே 8ஆம் இடத்துல இருக்கிறதால பிள்ளைகளால் நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்பாங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு கலைத்துறையில ஆர்வம் ஏற்பட்டு அதுல அவங்க ஜாயின் பண்றதுக்கான யோகம் இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு டிவி ஷோஸ்லயோ ஒரு சினிமால நடிக்கிறதுக்கோ குழந்தை நட்சத்திரமா நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும் இந்த ஆண்டுல. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவங்களுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலியமா நல்ல லாபம் பார்க்கக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டுல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான யோகமும் இருக்கு. இந்த ராசியில 10th வரைக்கும் 10th 12th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்ல சிறந்த மார்க்ஸ் எடுப்பாங்க. அவங்க எதிர்பார்த்த ஒரு பள்ளி கல்லூரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். காலேஜ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமா ஒரு மேனேஜ்மெண்ட் ட்ரைனி அந்த கேட்டகரியில அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வரும். ஆனால் அவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்களுடைய ஜாதகம் இருந்தாலும் இவங்களுடைய முயற்சிக்கு அடிப்படையில தான் நல்ல வேலை கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு நல்ல ஒரு ஆண்டுனே சொல்லலாம். சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் முதல் பாதம், இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டது தான் சிம்மராசி. அதில் முதல்ல கேதுவுடைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்க பேச்சு சாமர்த்தியத்தினாலே நல்லா பிழைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆசிரியராகவோ இல்லை ஒரு வக்கீலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு தலைமை ஆசிரியர் பொறுப்பு கிடைக்கிறதோ, ஒரு லாயராக இருக்கிறவங்களுக்கு ஜட்ஜாக ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இப்படி அவங்க பேச்சு திறமை அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். இவங்களுக்கு தான் ஓரளவுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த ஆண்டில் இருக்கும் அதிகமாக. சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் நடந்து ஃபேமிலி அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இவங்களுக்கு அடிக்கடி செலவுகள், உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதுக்கடுத்தது சுக்கிரனுடைய பூர நட்சத்திரக்காரர்கள், இவங்களுக்கு வேலையில் நல்ல யோகம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகமும், மாணவர்கள் கலைத்துறையில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு சில பேர் வந்து இந்த ரேடியோ ஸ்டேஷன் ஆர்ஜேவாக போகிறதோ, இல்லை டிவியில் கம்பேரர்ஸாக சேனல்ஸில் வந்து கம்பேரராக போகிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக ஏற்படும். அப்போ கேதுவுடைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு சுமார் 80% நல்ல பலனும், சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்துக்கும் சுமார் 80% வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுலேயும் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தா அரசு சம்பந்தப்பட்ட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட வேலையும், சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு கலை சம்பந்தப்பட்ட வேலையும் கிடைக்க சான்ஸ் இருக்கு. அதே போல் மாணவர்கள் பார்த்தா இந்த சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு யோகமாக இருக்கும். விரயம் பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைக்காகவும் கொஞ்சம் அதிக விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இதுக்கு அடுத்தது சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் முதல் பாதம், ராசியாதிபதியுடைய நட்சத்திரமே தான் இது. ஆனால் சனி ரொம்ப ஒரு கெடுபலன்கள் அதிகமாக கொடுப்பார். அப்படி பார்க்கும்போது அடிக்கடி உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழல், அதிக செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அரசியலில் பிரகாசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த ராசியினருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும், அரசு அம்பாசிடர்ஸாக வேலை பண்ணக்கூடிய யோகமும், கான்சுலேட்ஸ்லாம் வேலை பண்ணக்கூடிய யோகம், அதே போல் ஒரு டூரிஸ்ட் கைடாவோ டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட்லாம் வேலை பண்ணுறது, நிறைய இடத்துக்கு டூர் போகிறது, இப்படி இந்த ஆண்டில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அதிக செலவுகளும் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இந்த ஆண்டு இருக்கிறதால இவங்களுக்கு 75% வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.